சிவகாமியின் சபதம் போன அத்தியாயத்தில் பரஞ்சோதியை காப்பாற்றுவதற்காக பெரிய பிக்குவும் சின்ன பிக்குவும் அகழியை கடந்து சென்று கொண்டிருந்த போது அங்கு பார்த்த முதலைகளைக் கண்டு பரஞ்சோதி பயந்தான் யுத்தம் வரப்போவதாக பிக்கு கூறிய போது மேலும் பயந்தான் மௌனமாக இருந்தான் அத்தியாயம் பதினொன்று ஆயன சிற்பி வானளாவியை வளர்ந்திருந்த மரங்களின் கிளைகள் நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் பரவி பின்னிக் கொண்டிருந்த வன மத்தியில் அழகான சிற்ப வீடு ஒன்று காணப்பட்டது மனோகரமான காலை நேரம் சூரியன் உதயமாகி ஒரு ஜாமம் இருக்கும் ஓங்கி வளர்ந்திருந்த மரங்களின் உச்சியில் வசந்த காலத்தில் இளந்தென்றல் உலாவிய சலசலவென்று இலைகள் அசையும் இனிய ஓசை எழுந்தது பறவைகளின் விளையாட்டுகளிலிருந்து விதவிதமான சுருதி பேதங்களுடன் மதுர மதுரமான அமுத கீதங்கள் பெருகி கொண்டிருந்தன வீட்டை சுற்றி இருந்த மரங்களின் அடியில் ஆங்காங்கே பெரிய பெரிய கருங்கற்கள் கிடந்தன அந்த கருங்கற்களில் தனித்தனியாகவும் இருவர் மூவராகவும் இளம் சிற்பிகள் அமர்ந்து கையில் கல்லுளியுடன் வேலை செய்து கொண்டிருந்தார்கள் இளம் சிற்பிகள் கருண் கற்களில் கல்லுளியினால் வேலை செய்த போது உண்டான கல் கல் என்ற ஓசை இலைகள் அசையும் ஓசையுடனும் பறவைகளின் மதுர காணத்துடனும் கலந்து செவி கொடுத்து கேட்பவர்க்கெல்லாம் நாத போதையை உண்டாக்கிற்று இத்தகைய கீத பிரவாகத்துக்கிடையே திடீரென்று வீட்டுக்குள்ளிருந்து ஜல் ஜல் என்ற சத்தம் வந்தது இளம் சிப்பிகள் அவ்வளவு பேரும் சொல்லி வைத்தாற் போல வேலையை நிறுத்திவிட்டு காது கொடுத்து கேட்டார்கள் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் ஏக காலத்தில் மலர்ந்தன ஏனெனில் அந்த ஜல் ஜல் ஒளியானது அவர்களுடைய ஆச்சாரிய சிப்பியின் மகள் சிவகாமி தேவியின் பாதச் சலங்கை ஒளி என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள் மூன்று நாளாக ஏதோ ஒரு காரணத்தினால் சோகத்தில் ஆழ்ந்திருந்த சிவகாமி இன்றைக்கு சோகம் நீங்கி மீண்டும் நடனம் செய்ய ஆரம்பித்திருக்கிறாள் என்பதை அந்த ஜல் ஜல் ஒளி பறையறைந்து தெரிவித்தது சற்று நேரம் அந்த இனிய ஓசையை கேட்டு கொண்டிருந்து விட்டு ஒருவரோடொருவர் உரையாடி உரையாடிவிட்டு இளம் சிப்பிகள் மறுபடியும் தங்கள் வேலையை ஆரம்பித்தார்கள் ஆயனரின் சிற்ப கோயிலுக்குள்ளே நாம் உட்புகுவதற்கு முன்னால் அவர் அந்த நடுக்காட்டில் வந்து வீடு கட்டிக்கொண்டு வசிக்க நேர்ந்ததேன் என்பதை சிறிது கவனிப்போம் தெற்கே பாண்டிய நாட்டின் எல்லையில் இருந்து வடக்கே கிருஷ்ணா நதி வரையில் பரந்திருந்த பல்லவ ராஜ்ஜியத்தில் காஞ்சியை தலைநகராகக் கொண்டு மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி சிறப்புடன் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த காலத்தில் தமிழகம் எங்கும் ஓர் அதிசயமான கலை மறுமலர்ச்சி ஏற்பட்டிருந்தது செந்தமிழ் நாடெங்கும் மகா சிப்பிகளும் சித்திர கலைஞர்களும் தோன்றி சிற்ப சித்திர கலைகளை அற்புதமாக வளர்த்து வந்தார்கள் குன்றுகளை கோயில்களாக்கும் கலையும் செதுக்கும் கலையும் எங்கெங்கும் பரவி வந்தன அதே சமயத்தில் தமிழகத்தில் சைவ வைணவ சமயங்கள் புத்துயிர் பெற்று தழைக்கத் தொடங்கின சிவனடியார்களும் வைணவ பெரியார்களும் ஸ்தல யாத்திரை என்ற விஜயாயத்தில் தேசமெங்கும் பிரயாணம் செய்து சைவ வைணவ சமயங்களை பரப்பி வந்தார்கள் இது காரணமாக தமிழகத்தில் சென்ற சில நூற்றாண்டு காலமாய் வேறூன்றி இருந்த புத்த சமண சமயங்களுக்கும் சைவ வைணவ சமயங்களுக்கும் தீவிர போட்டி ஏற்பட்டது அந்தந்த சமய தத்துவங்களைப் பற்றிய விவாதங்கள் எங்கே பார்த்தாலும் காரசாரமாக நடந்து கொண்டிருந்தன மேற்படி சமய போட்டியானது கலைத்துறையில் மிகுதியாக காணப்பட்டது ஒவ்வொரு சமயத்தினரும் தங்கள் தங்கள் சமயத்தையொட்டி கலைகளை வளர்க்க முயன்றார்கள் சைவ வைணவர்கள் சிவன் கோயில்களையும் பெருமாள் கோயில்களையும் நாடெங்கும் கட்ட விரும்பினார்கள் பௌத்தர்களும் சமணர்களும் எங்கெங்கும் புத்த விகாரைகளையும் கட்ட தொடங்கினார்கள் பாறைகளுக்கும் குன்றுகளுக்கும் கூட பெரிய போட்டி ஏற்பட்டது ஒவ்வொரு மதத்தினரும் இது எங்கள் குன்று எங்கள் பாறை என்று பாத்தியதை கொண்டாடினார்கள் அந்த பாறைகளையும் குன்றுகளையும் குடைந்து கோயில்களையும் விகாரங்களையும் கட்டும் ஆசையினால்தான் அத்தகைய போட்டி உண்டாயிற்று அதே மாதிரி சிப்பிகள் சித்திர கலைஞர்களின் விஷயத்திலும் பலமான போட்டி ஏற்பட்டிருந்தது பெயர் பெற்ற சிப்பிகளிடமும் சித்திர கலைஞர்களிடமும் நாளும் மதத்தினரும் வந்து மன்றாடி அழைத்தார்கள் அத்தகைய பலமான போட்டிக்கு ஆளாகியிருந்தவர்களில் ஆயன சிற்பியும் ஒருவர் காஞ்சி மாநகரில் பிறந்து வளர்ந்து கலை பயின்ற ஆயனர் இளம் பிரயாயத்திலேயே மகா சிற்பி என்ற பெயர் பெற்றுவிட்டார் மகேந்திர சக்கரவர்த்தி முதல் சாதாரண சனங்கள் வரையில் அடிக்கடி அவருடைய விடுதிக்கு வருவதும் அவருடைய சிற்ப வேலைகளை பாராட்டுவதுமாக இருந்தார்கள் வந்தவர்களை வரவேற்று உபசரிப்பதிலேயே அவருடைய காலம் அதிகமாக செலவழிந்து வந்தது சைவ குலத்தில் பிறந்த ஆயனர் இயற்கையாக சைவ மதப்பற்றுக் கொண்டிருந்தார் அதோடு பழந்தமிழ்நாட்டு சிற்ப வடிவங்களில் சிறந்த ஸ்ரீ நடராஜ வடிவம் அவருடைய உள்ளத்தை பூரணமாய் கவர்ந்திருந்தது எனவே அவருடைய சிற்ப வேலைகள் பெரும்பாலும் சைவ மதத்தை தழுவியனவாகவே இருந்தன இது காரணமாக புத்த பிக்குகளும் சமண முனிவர்களும் ஆயனரை தங்கள் சமயத்தில் சேர்த்து கொள்ள இடைவிடாத முயற்சி செய்த வண்ணம் இருந்தார்கள் இந்த விடுபடுவதற்காக ஆயன சிப்பியார் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார் அதாவது காஞ்சி நகரை விட்டு சென்று எங்கேயாவது நடுக்காட்டில் ஏகாந்தமான பிரதேசத்தில் வீடு அமைத்துக் கொண்டு வசிக்க வேண்டும் என்பதுதான் அவ்விதம் ஆயனர் தீர்மானித்ததற்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருந்தது அந்த மகா சிற்பி சிற்ப சித்திர கலைகளை நன்கு பயின்றதோடு பரத சாஸ்திரம் என்னும் மகா சமுத்திரத்தையும் கரை கண்டவராக இருந்தார் அவருடைய ஏக புதல்வி சிவகாமி குழந்தையாயிருந்த போதே நடன கலையில் அவள் சிறந்த தேர்ச்சி அடைந்தவள் என்பதற்கு அறிகுறிகள் காணப்பட்டன ஆயனருடைய உள்ளத்தில் ஒரு பெரிய ஆசை உதயமாயிற்று குழந்தை சிவகாமிக்கு பரத கலையில் பயிற்சி அளிக்க வேண்டும் அவளுடைய நடன தோற்றங்களை பார்த்து அவற்றைப் போல் ஜீவகலையுள்ள நவமான நடன வடிவங்களை சிலைகளிலே அமைக்க வேண்டும் என்னும் மனோரதம் அவருக்கு உண்டாகி நாளுக்கு நாள் வலுப்பெற்று வந்தது நகரத்தை விட்டு எங்கேயாவது ஏகாந்தமான பிரதேசத்திற்கு போனால் ஒழிய மேற்படி மனோரதம் நிறைவேறுவது சாத்தியமாகாது என்பதையும் அவர் நன்கு உணர்ந்தார் ஆயனர் தமது விருப்பத்தை மகேந்திர சக்கரவர்த்தியிடம் விண்ணப்பித்துக் கொண்டபோது கலைஞர்களுடைய விசித்திர குணாதிசயங்களை நன்கு அறிந்தவரான மகேந்திர பல்லவர் உடனே அவருடைய யோசனைக்குச் சம்மதம் அளித்தார் அதற்கு வேண்டிய சௌகரியங்களையும் செய்து கொடுக்க முன் வந்தார் காஞ்சியிலிருந்து ஒரு காத தூரத்தில் ராஜபாட்டையில் இருந்து விலகியிருந்த அடர்ந்த வன ஒன்றை ஆயனர் தேர்ந்தெடுத்து அங்கே வீடு கட்டிக்கொண்டு குழந்தை சிவகாமியுடனும் பதியை இழந்திருந்த தம் தமக்கையுடனும் வசிக்கலானார் எந்த நோக்கத்துடன் ஆயனர் அந்த ஏகாந்தமான பிரதேசத்தை தேடி வந்தாரோ அந்த நோக்கம் சில அம்சங்களில் நன்கு நிறைவேறி வந்தது சிவகாமி நாட்டிய கலையில் நாளுக்கு நாள் தேர்ச்சி அடைந்து வந்தாள் அவளுடைய நடன தோற்றங்களைப் பார்த்து ஆயனர் முதலில் அவை போன்ற சித்திரங்கள் வரைந்து கொண்டார் பிறகு அந்த சித்திரங்களைப் போலவே அதிசயமான ஜீவகளை பொருந்திய நடன உருவங்களை கல்லிலே அமைக்கலானார் ஆயனர் ஏகாந்தமான பிரதேசத்துக்கு போன போதிலும் வெளி உலகம் அவரை அடியோடு தனியாக விட்டு விடவில்லை பற்றுடையவர்களும் காட்டு வழிகளிலே புகுந்து ஆயனர் வீட்டை அடிக்கடி தேடிச் சென்றார்கள் அவ்வாறு சென்றவர்களில் முக்கியமானவர்கள் மகேந்திர சக்கரவர்த்தியும் அவருடைய குமாரர் மாமல்லரும் தான் இவர்கள் ஆயனர் வீடு செல்வதற்கு ஒரு முக்கியமான முகாந்திரமும் இருந்தது சக்கரவர்த்தியும் மாமல்லரும் ஒரு நாள் கடல் மல்லை துறைமுகத்துக்கு சென்றிருந்த போது கடற்கரையோரமாக பறந்து கிடந்த குன்றுகளும் பாறைகளும் அவர்களுடைய கவனத்தை கவர்ந்தன அந்த குன்றுகளிலும் பாறைகளிலும் விதம் விதமான சிற்ப வேலைகளை செய்து கடல் மல்லை தலத்தை ஒரு சொப்பன லோகமாக செய்துவிட வேண்டுமென்று அவர்கள் தீர்மானித்தார்கள் தமிழகம் அங்குமிருந்து ஆயிரக்கணக்கான சிற்பிகள் அங்கு வந்து வேலை செய்ய தொடங்கினார்கள் அந்த வேலைகள் சம்பந்தமாக ஆயனரிடம் கலந்து ஆலோசிப்பதற்கும் அவ்வப்போது அவரை அழைத்து சென்று நடந்திருக்கும் வேலைகளை காட்டுவதற்குமாக சக்கரவர்த்தியும் மாமல்லரும் அவருடைய வீட்டுக்கு அடிக்கடி வர வேண்டியிருந்தது அப்படி வரும்போதெல்லாம் ஆயனரின் நடன சிற்பங்களை பார்த்து அவர்கள் பாராட்டியதுடன் சிவகாமியை நடனமாடச் சொல்லியும் பார்த்து மகிழ்ந்தார்கள் சிவகாமி மங்கை பருவத்தை அடைந்து நடன கலையில் ஒப்பற்ற தேர்ச்சியம் அடைந்த பிறகு காஞ்சி ராஜசபையில் அவளுடைய நடன அரங்கேற்றத்தை நடத்த வேண்டுமென்று சக்கரவர்த்தி உத்தரவிட்டார் அந்த அரங்கேற்றம் எப்படி இடையில் தடைபட்டுப் போயிற்று என்பதை இந்த வரலாற்றின் ஆரம்ப அத்தியாயங்களில் பார்த்தோம்